பக்கம் பக்கம் பதிலடி, சந்து பொந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
சட்டமன்ற உறுப்பினர் எனது அன்பு சகோதரர் ஐயப்பன் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர்கள் சகோதரர் சரவணன் அவர்களே, டாக்டர் கதிர்காம அவர்களே, ஸ்டார் ரஃபீக் அவர்களே, நமது ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் முதுகுளத்தூர் முருகன் அவர்களே, தேனி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் முத்துச்சாமி அவர்களே, வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு தம்பி காசிமாயன் அவர்களே, மற்றும் நமது கழக இதய தெய்வம் அம்மா தொழிற்சங்க பேரவை செயலாளர் மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தம்பி செல்லப்பாண்டி அவர்களே, கழக மாணவியரணி செயலாளர் அன்பு மகள் ஜீவிதா நாச்சியார் அவர்களே, கழக செய்தி தொடர்பாளர் அன்பு சகோதரர் வீர வெற்றி பாண்டியன் அவர்களே, ஜோதி அவர்களே, அம்மா பேரவையின் துணை செயலாளர் தம்பி மாவத்து வேலவன் அவர்களே, வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் சகோதரர் அழகாத்தேவன் அவர்களே, ஜான்சன் ஜெயசீலன் ஜேக்கப் அவர்களே, கழக விவசாய பிரிவின் தலைவர் அருவகராஜா அவர்களே, மருத்துவ அணியின் இணைச் செயலாளர் சகோதரர் நோவா அவர்களே, மற்றும் நமது உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தலைமை கழக நிர்வாகிகள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் சகோதரர் கருப்பையா அவர்களே, இதய தெய்வம் அம்மா பேரவை இணைச் செயலாளர் காக்கி சகோதரர் எம் ராஜா அவர்களே, வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் சகோதரர் பி செல்லப்பாண்டி அவர்களே, விவசாய பிரிவு இணைச் செயலாளர் சகோதரர் சீனிவாசன் அவர்களே, மாவட்ட கழக அவைத்தலைவர் டி பாண்டி அவர்களே, இணைச் செயலாளர் சகோதரி நிலையரசி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் சகோதரர் ராமர் அவர்களே, உசிலம்பட்டி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் முருகன் அவர்களே, நகர்கழக செயலாளர் உசிலம்பட்டி நகர்கழக செயலாளர் அன்பு சகோதரர் மார்க்கெட் பிச்சை அவர்களே, தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் தம்பி அலெக்ஸ் பாண்டி அவர்களே, செல்லம்பட்டி ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் மெடிக்கல் பாண்டி அவர்களே, சேடப்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் பாலமுருகன் அவர்களே, தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் பழனிசாமி அவர்களே, எழுமலை பேரூர் கழக செயலாளர் சகோதரர் பாஸ்கரன் அவர்களே, மாவட்ட மாணவணி செயலாளர் பாலமணிகண்டன் அவர்களே, அம்மா தொழிற்சங்க பேரவை செயலாளர் ஆ பாண்டி அவர்களே, வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் ஏ சி பாலச்சந்திரன் அவர்களே, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி செயலாளர் ஓ கே சுந்தர்ராஜ் அவர்களே, திரு சுப்புராஜ் அவர்களே, கேசவன் அவர்களே மற்றும் மதுரை புறநகர் மாவட்ட கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளே, மற்ற தொகுதிகளைச் சேர்ந்த பொதுக்குழு உறுப்பினர்களே, பகுதி கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, நகர்கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, பேரூர் கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, வருகை புரிந்திருக்கின்ற நமது உசிலம்பட்டி தொகுதியைச் சேர்ந்த அனைத்து நிலை நிர்வாகிகளையும் இன்றைக்கு நேரடியாக சந்திக்கின்ற வாய்ப்பாக உங்களோடு பல பேரை எனக்கு தெரிந்திருந்தாலும் உங்களை எனது மனதிலே பதிய வைத்துக் கொள்கின்ற அளவிற்கு இன்றைக்கு உங்கள் பெயரை சொல்லி அழைக்கும் பொழுது நீங்கள் எழுந்து நின்று இருக்கிறேன் என்பதை சொன்னாலே போதும். இது அட்டண்டன்ஸ் எடுக்கிறது இல்லை. நீங்கள் எல்லாம் உங்கள் முகங்களை பதிய வைத்துக் கொள்வதற்கும் அனைத்து நிலை நிர்வாகிகளோடு பரிச்சயம் ஏற்பட வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடாகி இருக்கிறது. 26 தேர்தலை பற்றியோ கூட்டணியை பற்றியெல்லாம் நீங்கள் யாரை பற்றியும் எதற்கும் கவலைப்படாமல் தேர்தலுக்காக தயாராகி அவரவர்கள் வசிக்கின்ற பகுதியிலே நமது வெற்றிக்காக நீங்கள் உழைப்பதற்கு தயாராக வேண்டும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி என்பது 5 ஒன்றியங்கள், 79 ஊராட்சிகள், 425 கிளைக்கழகங்கள், ஒரு நகராட்சி, ஒரு பேரூராட்சி. நகராட்சியிலே 24 வார்டுகள், பேரூராட்சியிலே 18 வார்டுகள். மாவட்ட கழக செயலாளர் அன்பு தம்பி டேவிட் அண்ணாதுரை. முதலாக உசிலம்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.